ஜிஆர்டியின் காதணி கொண்டாட்டம். விதவிதமான கலெக்ஷன்களில் இருந்து விரும்பியதை தேர்ந்தெடுங்கள், அனைவரையும் தலையாட்ட வையுங்கள். GRT jewellers.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
It's time for a W turn. Brought to you by DAC. Book your dream home in your woman's name and enjoy free registration worth up to 8 lakhs.
Kalyanamalai.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதா பிறருக்கு உதவுவதா? நடுவரின் தீர்ப்பு.
பெரியோர்களே, ஒரு நெருக்கடியான நேரம் இது. எந்த கட்சியை திரும்பி பார்த்தாலும் இவர்கள் சொன்னதில் இருக்கிற நியாயங்கள் ஒரு பக்கம் உங்கள் பக்கம் நிற்கிது. தனக்கு மிஞ்சினது தனியாக தான தர்மம், முதல்ல அவரை பாரு அப்படின்னு இவங்க நிற்கிறாங்க. நியாயம்தானே? இந்த தெருவில் இருக்கிற பிள்ளை ஏழை பிள்ளை, அப்பாவுக்கு வேலை இல்லை, அம்மா 10 வீட்டில் பாத்திரம் தேய்ச்சி அந்த பிள்ளையை காப்பாற்றுறா. அவன் படிக்கிற பள்ளிக்கூடமும் முனிசிபாலிட்டி பள்ளிக்கூடம், கார்பரேஷன் பள்ளிக்கூடம், பஞ்சாயத்து போர்டு பள்ளிக்கூடம். படிக்கிறான் படிக்கிறான் படிக்கிறான். எதுக்கு? சம்பாதிக்கணும்னு படிக்கிறான். சம்பாதிச்சு அவன் தன்னைத்தானே உயர்த்தணும். ஏன் அவன் பக்கத்து வீட்டில் போய் நிற்க முடியலை, சொந்தக்காரன் கூட உன்னை யாரா தேடுறது அப்படின்னு நிற்கிறான். பக்கத்து வீட்டுக்காரன் கூட நம்மளை மதிக்கலை, உறவுகள் நம்மளை விரும்பலை. அப்புறம் தன்னை விரும்பாத உறவு, தன்னை மதிக்காத சொந்தம், அதுக்கிடையில் அவன் என்ன செய்ய முடியும்? படிக்கிறான். மெல்ல மெல்ல படித்து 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 நல்ல சம்பளம் வாங்க ஆரம்பித்த பிற்பாடு அவன் தன்னைத்தானே பார்ப்பான். தான் இருந்த வீடு அதை எடுத்து கட்டுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு லோனை வாங்கி இருக்கிற பணத்தையும் போட்டு அந்த வீட்டை கிட்ட கட்டி அதுக்குள்ளே குடிபுக்கும் போது என்ன சந்தோஷம் இருக்கும் அவனுக்கு. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதா அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்? நிச்சயம் இருக்காது. கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தான் இப்போ அவன் சாப்பிட்ற சாப்பாடு என்ன சாப்பாடு, அதுதாங்க மகிழ்ச்சி. ஊரை போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா நம்ம? இந்த 3 பேர் பேசுகிற பேச்சில் பாருங்கள், ஒரு வேளை அப்படி கொடுக்கலாம்னு நம்ம நினச்சோம்னா வாங்கிட்டு போகிறவன் நம்மளை வாழ்த்தவா செய்வான்னு நினைக்கிறீங்க? என்னையானா கிட்ட போய் கேட்க போனேன், அவன் என்னை விட பிச்சைக்காரனாக இருப்பான் போல இருக்கு. 10 ரூபாயை கொடுக்குறான் ஐயா. போய் கேட்டோமே, ஒரு 100 ரூபாயை கொடுக்கக்கூடாது, தீராதியா? எதுக்கு இந்த வம்பு? இது தேவையில்லாத வேலை. நம்ம 4 பேர் பாராட்டுறதுக்காக கொடுக்கணுமா? நமக்கு அந்த வேலையா? தேவையே இல்லையா? ஒரு தத்துவம் சொல்லலாம். அடுத்து, போன பிறவியில் என்ன செஞ்சானோ, என்ன அக்கிரமம் பண்ணினானோ, அது முன்னை வினைப்பயலால் மூண்ட செயல். அந்த கர்மத்தை கழிக்க அவனால் முடியலைன்னா நம்ம செஞ்சு அவன் ஆளே ஆயிடுவானா? இல்லையா? அவன் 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 கர்மத்தை அவன் தான் தீக்கணும் போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தத்துவம் வேறு நம்மகிட்ட இருக்குது ஏற்கனவே. அதை சார்ந்து நிற்கிறாங்க இவங்க. ஆனால் இவங்க வந்த ஒருபாடு என்ன ஆகுது? அது விதியாக இருந்தாலும் பாரதி சொன்னா இனி ஒரு விதி செய்வோம்னா, முன்ன ஒரு விதி இருக்குது. ஆனால் இவன் என்ன செஞ்சிட்டாத, டேய் இல்லை, தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு எப்ப சொல்றானோ அப்போ பிறரை பார்க்கிற மனசு அவனுக்கு வந்துருச்சு. இவங்க என்ன சொல்றாங்க? பக்கத்தில் இருப்பவன் துன்பம் தன்னை பார்க்க பொறாதவன் புண்ணிய மூர்த்தினார். புண்ணிய மூர்த்தின்னு சொல்லிட்டானாலே பெரிய விஷயம் இல்லை. அது மட்டுமல்ல, ஒக்க திருந்தி உலகோர் நல முற்றிடும் வண்ணம் உழைப்பவன் யோகிடானார். யோகி ரொம்ப பெரிய ஆளு. அவன் ஆனந்த லயத்தில் இருக்கிறான், அவன் தன்னை மறந்த லயத்தில் இருக்கிறான். உலகம் அவனுக்குள்ள அது எங்கேயோ போயிருச்சு. ஆனந்த வெள்ளத்துக்குள் அமிழ்ந்து கிடக்கிறவன் அவன். அப்படிப்பட்டவனாக ஆகணும், அதுதான்டா நல்லது, ஊருக்கு உதவிடான் இவங்க சொல்றாங்க. என்னங்க செய்யலாம், எதை வச்சு பார்க்கலாம்?
Kerry Indev Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதா பிறருக்கு உதவுவதா? நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது.
நம்ம மதுரை வேண்டியில் ஒரு பாண்டியன் போலவன் ஒரு பையன், ஒரு ஆள், ஒரு பிச்சைக்காரர். அவர் அங்கங்கே அங்கங்கே பிச்சை எடுத்து போய் அந்த பணத்தை கொண்டுக்கிட்டு போய் 10,000 1 லட்சம்னு ஆன பிற்பாடு நேராக கலெக்டர்கிட்ட போய், மதுரை கலெக்டர்கிட்ட போய் கையில் கொடுத்துட்டு, ஐயா இதை எதுக்காவது பயன்படுத்துங்க, இது எந்த கடமையில் சேர்ப்பீங்க நீங்கள்? அவரே கஞ்சிக்கு செத்த ஆள், கப்பரையை கையில் வச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வாங்குவது யாருக்காக என்றாரு? எனக்காக இல்லை, இது எனக்காக இல்லை, உங்களுக்காக, இந்த உலகத்துக்காக. பிச்சை எடுத்துக்கு கூட பலரை மகிழ வைப்பேன். நான் எடுக்கிற பிச்சை இன்னொருவரை மகிழ வைக்குமானால் பிச்சை எடுக்க தவற மாட்டேன் என்று சொல்லுகிற உள்ளம் இருக்கு பாருங்க. அந்த உள்ளத்தை எப்போ ஒருத்தர் கொண்டு வராரோ, இப்போ நமக்கு இது யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா? இன்னொரு தளம் இருக்குது, சமூக தளம். ஒரு காலத்தில் அந்த ஊருக்குள்ளே பணக்காரர்கள் நிலத்தில் இவங்க வேலை பார்க்கணும். நிலம் உடமையாளருக்கு சொந்தம், ஜமீனுக்கு சொந்தம். இவங்க வேலை பார்க்கலாம், கூப்பிட்ட நேரம்லாம் வேலைக்கு வரணும், சம்பளம் கிடையாது. அதுக்கு பின்னாடி வெட்டி வேலைன்னு பேர். அன்னைக்கு அதுக்கு பேர் வெட்டி வேலை. சரி, சம்பளம் இல்லை, சரி, சட்டை போடலாமா? ஆணும் போடக்கூடாது, பெண்ணும் போடக்கூடாது. இடுப்பில் துண்டு மட்டும்தான் கட்டலாம். ஆணும் அப்படியே பெண்ணும் அப்படியே. ஒருவேளை வீட்டுக்குள்ளே மறைஞ்சிருக்கும் போது தன்னை வீட்டுக்குள்ளே மறைச்சிருக்கிறாளா அப்படின்னா, பெரியவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மரியாதை என்ன தெரியுமா? மேலே போட்டிருக்க துணியை எடுத்துட்டு கீழே போட்டு நிற்கணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு மரியாதை. யாருக்கு? அந்த பெரியவங்களுக்கு மரியாதை. செருப்பு போடலாமா? போடக்கூடாது. குடை பிடிக்கலாமா? அட மழை பெய்யுதியா, பிடிக்கக்கூடாது. இதுதான் அன்னைக்கு அங்கே இருந்த சட்டம். அது மட்டும் இல்லை, பொம்பளை பிள்ளை மார்பு வளர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால் வரி கட்டணும்.
அதுக்கு ஒரு வரி பேர் இருக்கு. இப்படி இருக்கிற யுகத்தில் எந்த நிலத்தில் இந்த தொழிலாளிகள் போய் வேலை பார்க்குறாங்களோ அந்த நில உடைமையாளனே ஒரு நாள் விழிச்சு பார்க்குறான். அவனுக்கு புதுசாக வந்துடுது, ஏய் இது பாவம் அல்லவா, என் நிலத்தில் வந்து விளைக்கக்கூடியவங்களுக்கு இருபது தண்டனையாக அல்லவா இருக்கு அப்படின்னு நாராயணகுருன்னு ஒருத்தர், இன்னொரு பக்கம் ராமன் பிள்ளை, அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க, இல்லை இது ஒடுக்குகிற இந்த வேலை கூடாது, அவர்களுக்கு உதவி செய்வோம் என்று சொல்லி தன் சொத்தை இழந்து நாராயணன் பிள்ளை 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். நான் சிறைப்பட்டிருந்தாலும் பரவாயில்லை, இந்த மக்களை விடுவிப்பதுதான் வேலை என்று எங்கே கேரளாவில். இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, ஒரு சமூகத்தை ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில், இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்று சொல்லிவிட்டு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று யாரு பாடுறா? கஞ்சிக்கு இல்லாதவன், வாழ்வதற்கு வழி இல்லாதவன், நாளைய உலகத்திலே வாழ்வதற்கு அவனுக்கு எதுவும் இல்லை, அடுத்த நாள் அவன் வீட்டிலே காய்ச்சுவதற்கு அரிசி இல்லை. ஆனாலும் கூட அவன் அடைந்த ஆனந்தம் இருக்கிறதே, அது அவன் அடைந்த ஆனந்தம் அல்ல, நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்ற ஆனந்தத்திற்காக அவன் ஆடி பாடுகிறான் என்று சொன்னால், பெரியவர்களை பாருங்க, ஒரு சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம், அடக்கப்பட்ட சமுதாயம் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று எண்ண ஆரம்பித்தால் நிச்சயமாக கல்வி வரும், செல்வம் வரும், மனிதர்கள் நிமிர்ந்து நிற்பார்கள், எல்லோரும் சமம் என்ற காலம் வரும் என்ற நிலை வருகிறது அல்லவா? அதற்காக, அவர்களுடைய ஆனந்தத்திற்காக, தன்னுடைய ஆனந்தம் அல்ல, அடுத்தவர்களுடைய ஆனந்தத்திற்காக எவன் உழைக்கிறானோ, எவன் பாடுபடுகிறானோ அதுதாயா ஆனந்தம், அந்ததாயா மகிழ்ச்சினா. தனக்கு கிடைப்பதிலே மகிழ்ச்சி அல்ல, தாய் அடைகிற மகிழ்ச்சி இருக்கிறதே, அவள் தன் பிள்ளை பார்க்கிற படுகிற பயணத்தை பார்த்து அழுகிறாள், தன் பிள்ளை வருகிற வளர்ச்சியை பார்த்து நிமிருகிறாள், பெருமை கொள்கிறாள். கவிஞனும் சரி, அறிஞனும் சரி, அவனுடைய மகிழ்ச்சியில் அல்ல, அடுத்தவர் மகிழ்ச்சியில். ஒரு காலம் ஒரு அரசு நிலைப்பது என்று சொன்னால் அடுத்த நாட்டை போய் கொள்ளையடிப்பதுதான் மகிழ்ச்சி, அடுத்தவருடைய சொத்தை கொண்டு வந்து அனுபவிப்பதுதான் மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு பக்கத்து நாட்டுக்குள்ளே தீப்பிடித்து விட்டால் இந்த நாடு அள்ளி கொடுக்கிறது.
அடுத்த நாட்டிற்கு அள்ளி கொடுக்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் நன்றாக இருந்தால்தான் நான் நன்றாக இருக்க முடியும் என்று மகிழ்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த மேடையில் நான் அமர்ந்திருப்பதற்கு காரணம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் கொடுத்த கொடை. அதை நான் முறையாக செய்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒரு சிறு இயக்கத்தை, தூய்மை விழிகள் என்று மாற்றுத்திறனாளிகள் இயக்கம், அதற்கு ஒரு சிறு தொண்டு நான் அப்போதைக்கு அப்போது செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பிள்ளைகள் இங்கே வந்திருக்கக்கூடும். அத்தனை பேரும் படிக்கிறார்கள், முதுகலை படிக்கிறார்கள், இளங்கலை படிக்கிறார்கள். அவர்கள் நிறுவனத்திற்கு ஒரு 10 லட்சம் ரூபாயை இந்த பணம் நீங்கள் கொடுத்தது. காலாகாலமாக நான் சம்பாதித்த பட்டிமன்ற பணம். இதை இந்த மேடையிலே கொடுப்பதற்கும் அவர்கள் மேடையில் அழைத்து சிறப்பிப்பதற்கும் இசைவு தந்த kalyanamalai ஐயா மோகன் அவர்கள், அவங்க அம்மா மீரா அவர்கள், அவர்கள் இல்லாமல் இந்த நிகழ்வு இல்லை. அந்த பெரியவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். பெரியோர்களே, மகிழ்ச்சி என்பது பிறரை மகிழ்விப்பது தான், பிறரை உயர்த்துவது தான். பிறர் எழுந்தால் அதில் நாமும் எழுவோம் என்கிற அடக்கம், அந்த நிலையை இன்றைக்கு kalyanamalai தங்களுக்கு அடைந்த மகிழ்ச்சியாக அதை கருதவில்லை, நீங்களும் நானும் அடைகிற மகிழ்ச்சியாக நினைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். உங்கள் சார்பிலே அந்த குடும்பத்துக்கு நன்றி கூறி, மகிழ்ச்சி என்பது யாதென்றால் பிறரை உயர்த்துவதில் தான், இந்த மண்ணை நிமிர்த்துவதில் தான் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களை போற்றுவோம் kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் அடுத்த வாரம் முதல்.
பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்கின்ற வார்த்தையை பேசாமல் பெண்மையை நாம் போற்ற முடியாது.
நான் வந்துட்டு எல்லாருக்கும் குரு, எல்லாருக்கும் குரு என்று சொன்னால், ஆனால் நான் எல்லாருக்கும் குரு இல்லை, எல்லாரும் எனக்கு குரு, எல்லார்கிட்டேருந்து நான் கற்றுக்கிறேன்.
ப்ரொடக்ஷனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் பணம் வாங்கி தான் எனக்கு பழக்கம், கொடுத்தே பழக்கம் இல்லை.
எங்கள் பாட்டி இருந்த மாதிரி எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இருந்த மாதிரி நான் இல்லை, நான் இருக்கிற மாதிரி என்னோட பொண்ணு இல்லை.
என்கிட்ட வேலை பார்த்த ஆண்களை போய் கேளுங்க, தப்பா கேட்குறீங்க நீங்க.
எத்தனையோ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் ஒரு பெண்ணாக பிறக்க முடியும்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai 98408 91300 or 98408 91500.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.